அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் கண் பகுதி கண் சிகிச்சை பிரிவில் இணை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். ஆஹ் க- கண் சிகிச்சை பிரிவில் அனைத்து தரமான கண் அறுவை சிகிச்சைகளும் மிக சிறப்பான முறையில் செய்து வருகின்றோம். ஆஹ் சாதாரணமாக அனைத்து மருத்துவமனைகளிலும் கேட்ராக்ட் என்ற கண் புரை அறுவை சிகிச்சை மட்டும் நடைபெறும். மற்றும் இங்கு மே அஹ் கண் அறுவை சிகிச்சை மற்ற பிரிவுகளை சேர்ந்த சிறு குழந்தைகளுக்கான கண் புரை, கண் பு- கண் ஆஹ் புரை நீக்குதல், இன்னும் ஆஹ் கண் பட்டை இறங்கிருக்குதல், டோசிஸ் என்று சொல்லுவோம், அதற்கான அறுவை சிகிச்சைகள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் இங்கு கண்களை தானமாக பெற்று வருகிறோம். அந்த கண்களை ஆஹ் கண் வெள் விழி ஒப்பாசிட்டி என்று சொல்லுவோம், கார்னியல் ஒப்பாசிட்டி, அந்த பூ விழுந்த கண்களுக்கு கண் அறுவை சிகிச்சை, கார்னியல் டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது கெரட்டோபிளாஸ்டி என்று சொல்லுகிற அந்த அறுவை சிகிச்சையும் இங்கு இலவசமாக செய்து வருகிறோம். மேலும் கண் கிளாக்கோமா, கண் நீர் அழுத்த நோய் என்று சொல்லுகிற கண் கிளாக்கோமா தேவை, அதுக்கு தேவையான லேசர் சிகிச்சைகளும் அறுவை சிகிச்சைகளும் கூட இங்கு சிறப்பான முறையில் செய்து வருகிறோம். அதற்கு மேல் மேலும் ஆஹ் இப்பொழுது முக்கியமான காரணம், பார்வை இழப்புக்கு காரணம் டயபெட்டிக் ரெட்டினோபதி, அதாவது சர்க்கரை நோயினால் வரும் பாதிப்பு. அதை அதனால் இது ஆரம்பத்திலேயே நம்ம கண்டறிந்தால் பார்வை இழப்பை தடுக்கலாம். இது வந்து prevention is better than cure அப்படின்னு சொல்லுவோம்ல, சோ அதே மாதிரி இது வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சோம்னா அந்த பார்வை இழப்பை தடுக்கலாம். சோ அதற்கான இன்வெஸ்டிகேஷன்ஸ், அந்த ஸ்கேன் முறைகளும் லேசர் சிகிச்சைகளும், கண்ணில் ப்ளீடிங் வராமல் தடுப்பதற்கான ஆன்டி விஇஜிஎஃப் இன்ஜெக்ஷன்ஸ், இதெல்லாம் விலை கூடின இன்ஜெக்ஷன். தனியார் மருத்துவமனைக்கு ஈடாக நம் அரசு மருத்துவமனையிலும் இந்த சிகிச்சைகள் நடைபெற்று வருகிறது. இதை சாதாரண மக்களும் அறிந்து கொண்டு இந்த சேவையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பிரஸ் மீட் ஆரம்பித்த நா- நாளை தினத்திலே வியாழக்கிழமை நமது மருத்துவமனையில் கண் சிகிச்சை பிரிவில் ஒரு சிறு நிகழ்வாக அமைய இருக்கிறோம். அதற்கு தாங்கள் எல்லாரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வானது நாளை நாளை தினம் வியாழக்கிழமை ஜூலை மாதம் ஐந்து நா- நான்- நான்காம் தேதி கண் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் கண் சிகிச்சை பிரிவில் முதலாம் மாடியில் காலை பத்து மணிக்கு நடைபெறும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.